நீலகிரி மாவட்டம் ஊட்டி அருகே உள்ள நஞ்சநாடு கிராமத்தைச் சேர்ந்த தேயிலை தோட்ட தொழிலாளி அர்ஜுனன் என்பவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஊட்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு மூளைச்சாவு அடைந்தார். இதனை அடுத்து அவரது குடும்பத்தினர் அர்ஜுனனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்ததை அடுத்து உரிய அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவரது உடல் உறுப்புகளான ஒரு கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் ஆகியவற்றை ஈரோட்டில் உள்ள அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனைக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டது. இதனை அடுத்து வரும் வழிகளில் போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படாத வகையில் காவல்துறையினர் மூலம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதனையடுத்து தானம் செய்யப்பட்ட உடல் உறுப்புகளை பாதுகாப்பு பெட்டியில் வைத்த மருத்துவர்கள் காவல்துறையின் எஸ்கார்ட் வாகன பாதுகாப்புடன் புறப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து வழியெங்கும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வகையில் நீலகிரி, கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த போலீசார் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டதைத் தொடர்ந்து சுமார் 2 மணி நேரத்தில் ஈரோட்டிற்கு வந்தடைந்தனர். பின்னர் அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் சரவணன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், உடல் உறுப்புகள் தானம் ஆணையத்தின் ஒப்புதல் படி ஊட்டியில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ள இந்த உடல் உறுப்புகள் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருக்கும் கரூரை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கும் பயன்படுத்தப்பட உள்ளது என்று தெரிவித்த அவர், உடல் உறுப்புகளை தானம் செய்த குடும்பத்திற்கும் அதனை விரைவாக கொண்டு வர உதவிய காவல்துறைக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
2 மணி நேரத்தில் ஊட்டி முதல் ஈரோடு வரை காவலாளிகள் காவல் நிலையத்தின் ஒப்புதலோடு கிரீன் காரிடார், அதாவது எந்த சிக்னல்லையுமே எங்களை நிறுத்தலை. அங்கேருந்து இந்த ஆர்கன்ஸ் இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வர வரைக்கும் கூடயே வந்து, அண்டு ஊட்டி மெடிக்கல் காலேஜ் வந்து இந்த ஒரு உடல் உறுப்பு தானம் வந்து அந்த ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி வந்து அவங்களுக்கு உடல் உறுப்பு தானம் கொடுத்ததுனால அந்த ஊட்டி மெடிக்கல் காலேஜ், அதாவது நீலகிரி மெடிக்கல் காலேஜுடைய ஒத்துழைப்போடு இன்று இப்போது ஒரு கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் டிரான்ஸ்டான் என்னும் ஒரு ஆணையத்தின்படி, அதாவது உடல் உறுப்பு தான ஆணையம் டிரான்ஸ்டான் ஒரு கட்டமைப்பு இருக்குது தமிழ்நாடு ஸ்டேட்டில். அந்த டிரான்ஸ்டானுடைய ஒப்புதலின்படி ஒரு இங்கே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஒரு உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபருக்கு ஒரு கல்லீரல் மாற்று சிகிச்சையும், கரூர் மாவட்டத்தை சேர்ந்து ஒரு 3 வருடமாக டயாலிசிஸ் மேற்கொண்டு வந்த ஒரு பெண்மணிக்கு அந்த சிறுநீரக மாற்று சிகிச்சையும் நடைபெற உள்ளது. இந்த டிரான்ஸ்பிளான்ட் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டிரான்ஸ்பிளான்ட். எதனாலன்னா, இன்னைக்கு இது 10வது கல்லீரல் மாற்று சிகிச்சை ஈரோடு மாநகரத்தில் வரலாற்றில் இது நமது அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனையில் நடைபெற உள்ளது.
ஸோ சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி பெரிய சிட்டியில் இல்லாமல் இந்த மாதிரி ஈரோடு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஊரில் பண்ணுறது மூலிமா இந்த டிரான்ஸ்பிளான்ட்டை பற்றி, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பற்றி விழிப்புணர்ச்சி வந்து நிறையா ஏற்படும். அதான் நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த மாதிரி சின்ன ஊருக்கும் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மூலிமா இப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க வந்து இதை பார்த்து விழிப்புணர்ச்சி அடைஞ்சு, ஏன்னா இன்னமும் வந்து இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்து இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மாதிரி விழிப்புணர்ச்சி பெரிய அளவுக்கு கிடையாது. இப்போ 10 பேர் சொன்னோம்னா 2 பேர் தான் வந்து பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து கிட்னியார் அட்லீஸ்ட் டயாலிசிஸ் இருக்குது, ஆனால் லிவருக்குன்னு டயாலிசிஸ் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மறுவாழ்வு, அதாவது செகண்ட் சான்ஸ் டு லிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாட்டில் எவ்வளவோ மக்கள் வந்து இன்னமும் வந்து அந்த சான்ஸை வந்து உரிய நேரத்தில் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டால் அவங்க மறுவாழ்வு பெறத்துக்கு ஒரு பெரிய ஒரு முன் உதாரணமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஈரோடு அந்த மாதிரி ஊரில் கூட நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட்டை ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் இதாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது கவர்மெண்ட்லேயும் வந்து எய்டு தராங்க. நம்மளுடைய முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்துலேயும் வந்து 22 லட்ச ரூபா வந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை கொடுக்குறாங்க. ஸோ அது மூலிமா ஏழை எளிய மக்களும் இந்த டிரான்ஸ்பிளான்ட் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு அவங்கள உயிரை வந்து ஒரு மறுப்பிச்சுக்கலாம். இது வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு.